I know you want it. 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 I know you want it.
மாத்திரமல்ல, அணியினுடைய உரிமையாளர்களாக எமக்கு அந்த அனுசரணைகளை வழங்கிய பிரதான அனுசரணையாளர்களாகவும் திகழ்கின்ற ரேசிங் ஸ்டார்ஸ் அணியினுடைய உரிமையாளர் நாஃபிஸ் மற்றும் ரிசாம் நானா மற்றும் ஹரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் நிலூபர் மற்றும்
இப்போது வழங்கப்பட இருக்கின்றது. அந்த சாம்பியன் கிண்ணத்தை பெற்றுக் கொள்வதற்காக அந்த அணியினுடைய உரிமையாளரும் அணியினுடைய தலைவரும் அணித்தலைவருமான ஹுஸ்னி மற்றும் இக்ராம் அவர்கள் இந்த கிண்ணத்தினை பெற்றுக்கொள்ள இங்கு வருகை தருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்கள். இந்த இந்த கிண்ணத்தினை வழங்கி வைப்பதற்காக இந்த கிண்ணத்தினை வழங்கி வைப்பதற்காக இந்த ஆர்பிஎல் குழுமத்தின் தலைவராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் எமது சகோதரர் உசைன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாபெரும் கிண்ணத்தினை பெற்றுக் கொள்கின்றார்கள் ஹரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அணியினர். இந்த கிண்ணத்தினை பெற்றுக்கொண்ட அனைத்து அணி வீரர்களையும் காரியாலயத்துக்கு வந்து புகைப்படம் எடுப்பதற்காக அனைத்து வீரர்களையும் காரியாலயத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொட்டேவ பிரீமியர் லீக் என நாமத்துடன் இந்த போட்டி நிகழ்வுகளானது உங்கள் விகாஸ் ஆகிய மூன்று நபர்களினையும் இந்த வெற்றி கேடயத்தினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த வெற்றி கேடயத்தினை வழங்கி வைக்கும் முகமாக எமது முன்னாள் பள்ளியினுடைய பேசிமாம் நசார்தீன் மௌலவி அவர்களை மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் எமது இந்த R P L cricket சுற்று போட்டிக்கான அனுசரணையாளர்களை ஞாபகப்படுத்த.